गोविंद द जयसिको गोविंद द पास्य उपवास्य शिवाय

அவர் வாயமோன்ற எல்லாரும் பாடம் இன்னும் ஒன்னும் தெரிய இன்னும் தெரியாது இருக்குன்னு பாக்கி கிஷால் இருப்பார் பாக்கிஷா ஒரு நாளைக்கு சாஸ்திர பாடம் நடக்கிறப்போ தோட்டக்காச்சாரிகள் வல்லிச்சு அவர் வல்லியேன்னு ஆச்சாரிய மனசு நினைச்சுட்டு இருக்க நினைச்சுட்டு கொஞ்சம் பாடம் ஆரம்பிக்கல விஷயம் இல்ல அவருக்கு அவர் ஒன்னும் அவர் விஷயம் கிடைக்கிறவர்களே அவருக்கு இன்ட்டு சொல்றதுக்கு ஆரம்பத்தார் உடனே ஆசிரியர்களுக்கு அவர் வேற ஒரு கருணை உண்டாயிட்டு கருணை உண்டாய் அங்கே இங்க இருந்து ஒரு குதிச்சு தோட்டக்கம்னு ஒரு விறத்தம் ஒரு விறத்தம் தோட்டக வருத்தத்தை சொல்லி அவர் எட்டு ஸ்லோகம் சொன்னார் அந்த எட்டு ஸ்லோகம்

சரந்தி மகா மக்த மகான்கள் துங்கபக்தர் சஞ்சாரம் பண்ணின்றிருக்க ஜகத்தியும் லோகத்தில் இருக்கிறவெல்லாம் தப்பு வழியில் போகாம நேர் வழியில் இருக்கிறதுக்காக அவங்களிக்கிறதுக்காக லோகத்தெல்லாம் ரஷிக்கிறதுக்காக ஒரு உருவம் எடுத்துட்டு ஒரு சரீரமும் எடுத்துண்டு இங்கே சஞ்சாரம் பண்ணுற பிரகாஷமா இருக்கு அவள் வர்றதே எத்தனையோ பேர் மகான்கள் கலித்தையாசர்த்தி மகாமகா மகாமகஸ் பிரகாஷமா இருக்கிற முழுக்கம் அவளுக்குள்ள அப்படி எத்தனையோ பேர் மகான்கள் பண்றது வர ஊர்ல சுற்று வேண்டிய அவசியம் இல்லை திருந்த கூட லோகத்தை ரிசிக்கிறதுக்காக லோகத்தில் இருக்கிற நல்ல வழியிலேயே இருக்கணும்னு நல்ல வழி காட்டுறதுக்காக அவருக்கு அப்பேற்பட்ட வரைக்கும் இதுவரைக்கும் அதுக்குள்ளே அந்த பிரகாசங்களுக்குள்ள சில பேர் நட்சத்திர மாதிரி பிரவேசிக்கிற விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் கோபுரம் டிவி உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள் உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள் மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து கோபுரம் டிவி நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள் மற்றொரு ஒரு மகிழ்ச்சியான செய்தி கோபுரம் டிவி ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து கோபுரம் டிவி நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள் பாருங்கள் ரசியுங்கள் பரவசம் அடையுங்கள் கோபுரம் டிவி டாட் காம் பக்தி பக்தி மயம்